முதலில் பாரத தேசத்து மக்களுக்கும் நம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழகத்தை சார்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது உளம் கனிந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை நான் வரவேற்று எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத தேசத்தில் பல பகுதிகளில் இது வேறு வேறு பெயரில் இந்த உழவர் திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதனால் அவர்களுக்கும் நமது வாழ்த்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம். இன்றைய தினம் பொங்கல் பரிசோடு சாமானிய மக்களுக்கு ஆரம்பித்திருக்க வேண்டிய இந்த பொங்கல் தமிழக மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தோடு தான் ஆரம்பித்திருக்கிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய வேண்டும். பத்திரிகை நமது பண்டிகை நேரத்தில் எதிர்மறை கருத்துக்களை சொல்லக்கூடாது. ஆனாலும் மக்களுக்கு பரிசோடு தான் இது ஆரம்பித்திருக்க வேண்டும். சென்றைய ஆட்சியில் பொங்கல் பரிசு கொடுக்கும் பொழுது இது அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்ன முதலமைச்சர் இன்று ஒரு ரூபாய் கூட கொடுக்க முன்வராதது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழக மக்கள் இப்படி தொடர்ந்து எல்லா விதத்திலும் ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதுதான் எனது கருத்து. இன்று இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம். அது திமுகவை அனைத்து கட்சிகளும் புறக்கணிக்கிறது என்பதுதான் சரியான வாசகமாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஆளுநரை சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கை என்றெல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆளுநரும் அதற்கு பதில் பதிவு செய்திருக்கிறார்கள். நான் எனது தமிழகத்தை சார்ந்தவள் என்ற வகையில், தமிழகத்து சகோதரி என்ற வகையில், தமிழகத்து சகோதரியாக இருந்து இரண்டு மாநிலங்களை நிர்வகித்தேன் என்ற வகையில் ஆளுநரும் முதலமைச்சர் அவர்களும் உட்கார்ந்து அமர்ந்து பேச வேண்டும் என்ற கோரிக்கை நான் பொங்கலுக்கு வைக்கிறேன். இதே போல கருத்து வேற்றுமைகளும் கருத்து பதிவுகளும் மாநில மக்களுக்கு பலன் தராது என்பதனால் ஆர்டிக்கிள் நூற்றி அறுபத்தி ஏழு என்ன சொல்கிறது என்றால், எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்பொழுது ஆளுநரும் முதலமைச்சரும் சந்தித்து இரண்டு பேரும் மாநில பிரச்சனைகளை பற்றி விவாதித்து முடிவெடுக்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி நூற்றி அறுபத்தி ஏழு சொல்கிறது. அதனால் தயவு செய்து முதலமைச்சரும் ஆளுநரும் இரண்டு பேரும் தங்களது கருத்து வேற்றுமையை விட்டுவிட்டு அமர்ந்து ஒற்றுமையாக தோழமையுடன் பேசி துணைவேந்தர் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். ஏன்னா இதை இந்த ஆலோசனையை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் இன்று தமிழக மக்களுக்காக நான் ஒரு சகோதரியாக இறங்கி வந்து உங்களோடு இருந்தாலும் நான் இரண்டு மாநிலத்தின் ஆளுநராக சிறப்பாக பணியாற்றினேன்.
ஒரு மாநிலத்தில் மத்திய அரசோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள், ஒரு மாநிலத்தில் மத்திய அரசோடு இணக்கமாக இருந்தார்கள். ஆக ஒரு மாநிலம் தெலுங்கானாவில் சண்டை போட்டுக் கொண்டிருந்ததனால் அந்த தெலுங்கானா மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் என்பதும் எனக்கு தெரியும். புதுவையில் நல்ல உறவு இருந்ததனால் எவ்வளவு மக்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் என்பதும் எனக்கு தெரியும். அதனால இன்னைக்கு சந்திரசேகர் ராவ் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்தா வரவேற்க வரமாட்டார். ஆயுஷ்மான் போன்ற திட்டங்கள் எப்படி என்று தமிழக முதலமைச்சர் எந்த திட்டத்தை கொடுத்தாலும் அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்றாரோ அதே மாதிரி சந்திரசேகர் ராவும் சொல்லி கொண்டிருந்தார். இன்னைக்கு அவரு வீட்டுல இருக்கிறார். அதனால மக்களுக்கு நல்லது செய்பவர்களாக இருந்தால் மட்டுமே மக்கள் ஒத்துக்கொள்வார்கள். மத்திய அரசு கொடுக்கும் திட்டங்கள் அனைத்தையும் அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது தமிழக அரசு அதை பற்றி கொஞ்சம் கூட அதை பற்றி முழு அறிவை பெறாமல் கூட உடனே மறுப்பது நல்லதல்ல. அதனால் இது தமிழக மக்கள் இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தியில் ஒரு திட்டம் கொண்டு வரப்படுகிறது என்றால் அந்த திட்டம் ஆராய்ச்சிக்கு பின்பு, பல ஆலோசனைக்கு பின்பு மக்கள் எவ்வளவு பலன் பெறுகிறார்கள் என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டுதான் அந்த திட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது. ஆனால் அந்த திட்டம் கொண்டு வந்த உடனேயே அதை மறுப்பது தமிழக அரசிற்கு நல்லதல்ல. தை பிறந்தால் வழி பிறக்கும். அதனால் இந்த வலியை எல்லாம் மறந்து இனிமேலாவது மத்திய அரசின் நல்ல திட்டங்களை தமிழக அரசு பின்பற்ற வேண்டும். அது தமிழக மக்களுக்கு பலன் தருவதாக இருக்கும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் விஸ்வகர்மா திட்டத்துல எட்டரை லட்சம் கைவினை கலைஞர்கள் தங்களுக்கு உதவி வேண்டும் என்று பதிவு செய்திருந்தார்கள். நீங்கள் அந்த திட்டத்தை பின்பற்றாததனால் எட்டரை லட்சம் எளிய கைவினை கலைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் நீங்கள் ஒரு திட்டத்தை சொல்லி இருக்கிறீர்கள், அதை விட மக்கள் அந்த திட்டத்தின் மீதுதான் அதிக நம்பிக்கை வைத்திருந்தார்கள் என்பதையும் நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். அதே மாதிரி துணைவேந்தர் பிரச்சனை இன்னைக்கு டிராப்ட் தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு துணைவேந்தரை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக மத்திய கல்வி அமைச்சர் ஒரு வரைவை கொடுத்திருக்கிறார். இந்த வரைவை எல்லோரும் கருத்து ஒற்றுமைக்கு பின்பு அந்த வரைவு சட்டமாக்கப்படும். ஆனா அந்த வரைவு வருவதற்கு முன்னாலேயே ஏதோ சட்டமாக்கி விட்டதை போல தமிழக அரசு நாடகமாடி கொண்டிருக்கிறது. அதனால் கவர்னரும் முதலமைச்சரும் அமர்ந்து இந்த ஏறக்குறைய ஆறு பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். இன்னும் பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவி காலியாக போகிறது. அதனால் நான் தெலுங்கானாவிற்கு போகும்போது பதிமூன்று பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் இல்லாமல் இருந்தது. அதற்கப்புறம் நான் பெருமுயற்சி எடுத்துதான் அது போடப்பட்டது. அதனால் முதலமைச்சரும் ஆளுநரும் தங்கள் வேற்றுமைகளை மறந்து அவர்கள் அமர்ந்து தமிழகத்தில் உள்ள இத்தகைய கருத்து வேற்றுமைகளினால் உயர்கல்வித்துறை போன்றவற்றில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆலோசனையை சொல்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறது. ஏனென்றால் இரண்டு மாநிலத்தின் கவர்னராக ஏறக்குறைய நான்கரை ஆண்டுகள் பணியாற்றி இதே போல பல்கலைக்கழகங்களின் உள்ள பிரச்சனைகளை தீர்த்தவள் என்ற முறையில் நான் எனது பணிவான கேட்டுக்கிறேன்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நீங்க டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்க, அதனாலதான் வந்து போட்டியிடல பாஜக அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் சொல்றாங்க.
இப்போ அமைச்சர்கள் எதை சொல்வது, அமைச்சர்கள் சொல்வதை பற்றிலாம் நாங்கள் இப்ப கவலைப்பட போவதில்லை. டெபாசிட் வாங்குறோமா வாங்கலையான்றதுல உங்களை நோக்கி போட்டி போடக்கூட நீங்கள் தகுதியற்றவர்கள் என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம். நீங்கள் அதாவது ஒரு போர்க்களம் என்றால் இரண்டு வீரர்கள் துணிச்சலாக போர் செய்யணும். நீ போருக்கு வரேன் போருக்கு வரேன்னா உன் போருக்கு நாங்க தயாராகவே இல்லை. ஏனென்றால் நீ போர் வீரனே அல்ல, நீ நேர்மையான போர் வீரனே அல்ல, நீ முதுகுல குத்துறவன். அதனால் உன் கூட நான் போட்டி போட தகுதி உனக்கு தகுதி இல்லை, என் போட்டியை ஏற்றுக்கொள்ளும் தகுதி உனக்கு இல்லை என்பதை தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறது. அதனால சும்மா இந்த டெபாசிட் அந்த போஸ்ட் ஆப்போசிட் எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வெட்கி தலை குனிய வேண்டும். போட்டிக்கு கூட யாரும் வரமாட்டா. நான் ரவுடி நான் ரவுடி நான் ரவுடின்னா இன்னொரு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா யாரு வரா? எதிர்கலத்தில் எனக்கு நேராக போட்டி போடுவதற்கு ஒருவர் வரவில்லை என்றாலே திமுக முதலில் கவலைப்பட வேண்டும். எதற்கு எல்லா கட்சிகளும் புறக்கணிக்கிறது என்பதை பற்றி கவலைப்பட வேண்டும். களம் சரியாக இருந்து களங்கம் இல்லாத களமாக இருந்தால் எல்லோரும் போட்டிக்கு, ஜனநாயகம் என்றால் நம்பிக்கையோடு போட்டிக்கு வருவதுதான் ஜனநாயகம். உங்க கூட போட்டிக்கு வரவே யாரும் தயாராக என்றால் பெருமை இல்லை, சிறுமை என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
மேம், நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி நாம் நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க மேடம்.
தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் களத்துல இருக்காங்க.
திமுகவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க.
அது அவங்க கிட்ட கேட்கலாம். அவங்க
இல்ல அவங்களுக்கு கட்சியை கருதலையா பாஜக? போட்டியிட யாருமே இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல, அது நான் அதை பத்தி நான் சொல்லல. எங்க கட்சியை பத்தி சொன்னேன். பாரதி ஒரு பாரத தேசத்தை ஆளும் ஒரு கட்சி நீங்கள் எதிர்கொள்ளும் அளவிற்கு உங்களுக்கு தகுதி இல்லை என்பதை நான் பதிவு செய்கிறேன். மற்றவர்களை பற்றி நான் பேசுறேன், அது அவங்க கிட்ட கேளுங்க.
இல்ல அவங்க போட்டிடுறாங்க கரெக்டான.
நாங்க போட்டியிடுங்க அளவிற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க சொல்லு இல்ல செயல், செயல் இல்ல சொல்லுல தான் முதலமைச்சர் இருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா புயல் வேகத்துல செயல்படுறாருன்னு சேகர் பாபு சொல்றாரு.
<laughs> எந்த புயல்? எப்படி புயல்? அப்போ எனக்கு புயல் மேலே சந்தேகம் வருது. புயல்னா எப்படி இருக்குன்னே சந்தேகம் வருது. முதலமைச்சர் புயல் வேகத்தில் நடமாடுகிறார் என்றால், செயலாற்றுகிறார் என்றால், வேங்க வயல்ல எங்க புயல் போச்சு? ஒரு மாதத்துல மீட்டர் ரீடிங் எடுப்போம்னு சொன்ன புயல் எங்க போச்சு?
அதே மாதிரி துணைவேந்தர்கள் நியமனத்துல புயல் எங்க போச்சு? நீட்டு விவகாரத்துல புயல் எங்க போச்சு? ஐயோ, புயல் எங்க, செயல் எங்க போச்சு? செயல் எங்க போச்சுன்னா புயல் இங்க இருக்கு, புயல் இங்க இருக்குன்னா முதல்ல செயலை காட்டுங்க, அப்புறம் நாங்க புயலா இல்லைன்னா நீங்க ஆமை வேகத்துல நீங்க நடமாடுவீர்கள்னு சொல்லுவோம். சேகர் பாபு என்ன வேணாலும் சொல்லுவார், இன்னைக்கு சேகர் பாபுக்கு வேற வழி இல்லை. அதனால இப்ப புயல் என்பதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு தமிழகத்துல இப்ப முதலமைச்சர் நடந்து வருகின்ற அளவுதான் புயல்னா, அப்ப புயலுக்கே நாம எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்துல புயல் வருதுன்றதை நம்ம கணக்கெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மேம், தொடர்ந்து பாஜக சார்பா இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆஹ், கடந்த இடைத்தேர்தலை குறிப்பிட்டு சொல்றோம், பட்டியலை அடிச்சு வச்சு மக்களை வந்து ஓட்டு போட வைக்கிறாங்கன்னு. மக்களை சுய சிந்தனையோட தானே ஓட்டு போடுறாங்க, நீங்க நம்பலையா? பாஜக எல்லா கட்சிகளுக்கும் மக்கள் சுய சிந்தனையோட ஓட்டு போடுறாங்கன்னு பாஜக நம்புதா இல்லையா?
சுய சிந்தனையோடு ஓட்டு போடுகிறார்கள் என்பதுதான் ஜனநாயகத்தில். ஆனால் அவர்களை சுயமாக சிந்திக்க விடுவதில்லை என்பதுதான் நமது கருத்து.
திமுக விட மாட்டேங்குது.
விட மாட்டேன்றாங்க. அவங்க ஆட்சி அதிகாரம் எல்லா பலத்தையும் அவர்கள் பயன்படுத்தி அவர்கள் அப்படி செய்கிறார்கள் என்பதுதான். அதனால மக்கள் தானாக முன்வந்து அவர்கள் பதிவு செய்வது இல்லை. அதுவும் இடைத்தேர்தலில் அந்த கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். மக்களை நான் என்னைக்குமே குறைத்து மதிப்பிடலை. ஆனா அரசாங்கம் நேர்மையாக தேர்தல் நடத்தும் வழிமுறைகளை மக்களுக்கு ஏற்படுத்தி தரமாட்டார்கள் என்பதுதான் எனது கருத்து.
பெரியார் குறித்து சர்ச்சைக்கான விவகாரத்துல சீமான் பல கருத்துக்கள் தெரிவிக்கிறார். அது பாஜகவோட ஒத்து போகுது. திமுக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவோட பி டீம் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது பெரியார் குறித்த கருத்து பாஜகவோட ஒத்து போவது பார்க்கும் பொழுது நாம் தமிழர் பாஜகவோட பி டீமா?
இல்லை, இதுக்கு நான் நேற்றே ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். நாங்கள் வந்து டீம் கிடையாது, தீம். அவங்க தீமும் நாங்கள் தீமும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பெரியாரை பற்றி பிம்பத்தை உடைப்பது யாராக இருந்தாலும் நாங்கள் அது சரி என்று சொல்வோம். ஏன்னா அவரது பிம்பத்தை உடைப்பதற்கு நாங்களும் பல ஆண்டு காலமாக நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம். பெரியார் சமூக சீர்திருத்தவாதி இல்லை என்பதை எங்களது தலைவர்கள் பல முறை பதிவு செய்திருக்கிறார்கள். இன்று அடிஷனலா அண்ணன் சீமானும் பதிவு செய்வது வரவேற்கத்தக்கது என்பது எனது கருத்து.
தை பிறந்தால் வழி பிறக்கும் சொன்னீங்க.
திமுக வெற்றி பெற
தை பிறந்தால் புதிய தலைவர் வருவாரா பாஜகவிற்கு, தமிழக பாஜகவிற்கு?
எங்க தேர்தல் நடக்கட்டும், என் கட்சி நன்ற நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் வழிமுறைகளை பற்றி சொல்வதற்கு எனக்கு தகுதி இல்லை, அவ்வளவுதான்.
இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறுமா மேம்?
வெற்று வெற்று பெறும் ஆளே இல்லைன்னா, எதிரியே இல்லைன்னா அப்புறம் வெற்று தான். வெற்றி எங்க இருக்கு? வெற்று தேர்தல் தான், என்ன பண்ண முடியும்? நன்றி தம்பி.